நம்ம எல்லாருமே சின்ன வயசில் வந்து ஒரு ஈஸி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்போம். ஒரு லென்ஸை வச்சு பேப்பர் மேலே காமிச்சிட்டே இருப்போம். அந்த சூரிய ஒளி பட்டு அந்த பேப்பர் வந்து அந்த ஒரு இடத்துல மட்டும் டக்குன்னு பற்றிக்கும். அதே இப்போ நார்மலாக ஒரு பேப்பரை கொண்டு சூரிய ஒளியில் வைங்க, ஒன்றுமே ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும். அது எதனால? அந்த லென்ஸ் வந்து அந்த சூரிய ஒளியை வந்து எல்லாத்தையும் கேதர் பண்ணி அந்த ஒரு பாயிண்ட்ல போய் அது ஃபோக்கஸ் பண்ணுறனால. எக்ஸாக்ட்லி அந்த மாதிரியான மெக்கானிசம் தான் இந்த ஐஎம்ஆர்டி. பல பீம்ஸை வந்து கன்வர்ஜ் பண்ணி கரெக்டாக அந்த டியூமர் செல்ஸ் மேலே மட்டுமே பட வச்சு அதை வந்து மட்டும் டிஸ்ட்ராய் பண்ணுறது தான் இந்த ஐஎம்ஆர்டிங்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து இன்னுமே ஒரு latest forms, advanced modes of treatment. இது இல்லாமல் இன்னுமே அட்வான்ஸ்ட் வந்து ஆர்க் பேஸ் தெரப்பின்னு இருக்குது. ஸோ ஆர்க் பேஸ்னால் இப்போ நார்மலாக இந்த ஐஎம்ஆர்டியில் வந்து ஒரு பத்து இல்லை பதினஞ்சு அப்படிங்கிற மாதிரி பீம்ஸ் இருக்கும். இந்த ஆர்க் பேஸில் என்னென்னா அந்த இருக்கிற அந்த பீம்ஸே வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது ரொட்டேட் ஆகும்போது என்னென்னா ஒவ்வொரு ஆங்கிள் இருந்து ஒவ்வொரு விதமான தேவைக்கு தகுந்த மாதிரியான கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ரேடியேஷனை வந்து அது கொடுக்க முடியும். ஸோ அதனால் என்னென்னா அந்த நார்மல் டிஷ்யூஸ்க்கு வரக்கூடிய அந்த டேமேஜை நம்மளால் மினிமைஸ் பண்ண முடியும். அந்த டியூமரை மட்டும் நம்மளால் கம்மியான ரேடியேஷன் கொடுத்தே நம்மளால் ஈஸியாக அகற்றிட முடியும். ஸோ அதுதான் அதோட ஐடியா.